Welcome to Vanchi Malar YouTube சேனலுங்க. இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் ஜிலேபி மீன் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அது கூடங்க புளியை பெரிய எலுமிச்சங்காய் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேங்க. அரை கப்பு சின்ன வெங்காயங்க. நான் கையில் வச்சுருக்கிற ஸ்பூனில் மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கிறேங்க. கடாயை அடுப்பில் வச்சுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. நம்ம ஏற்கனவே எடுத்த சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்து வதக்கலாங்க. நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதக்கிட்டுங்க. நம்ம ஏற்கனவே குழம்பு மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்க, அதில் பாதி சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டு ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்தியாச்சுங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. ஒரு பவுல் எடுத்துங்க. ஏற்கனவே கரைச்சி வச்ச புளி கரைசலை உள்ளே சேர்த்திக்கலாங்க. இது கூட குழம்பு மிளகாய் தூள் உள்ளே சேர்த்திக்கலாங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. இது கூட அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே சேர்த்திக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுட்டுங்க. கொஞ்சம் மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அதையும் நல்லா கலந்து விட்டு ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த டைமில் உப்பு செக் உப்பு புளியெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, அதனால தான் நான் கடாயில் சேர்த்திக்கிட்டேங்க. சேர்த்திட்டுங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. இது ரொம்பவே சிம்பிளான குழம்பு, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் நான் சரி ஒரு வீடியோவே எடுத்துடலான்னு தான் எடுத்து போட்டிருக்கேங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா பச்சை வாசமெல்லாம் போனதுக்கப்புறம் மீன் சேர்த்திக்கலாங்க. இது கூட நீங்கள் மாங்காய் சேர்க்குறதா இருந்தால் அந்த கொதி வரப்பவே மாங்காய் சேர்த்திக்கிங்க, நல்லா இருக்குங்க மாங்காய் சேர்த்துனா. நான் ஏற்கனவே மாங்காய் போட்ட மீன் குழம்பு ஒன்று போட்டிருக்கேங்க, வீடியோவாக போட்டிருக்கேன். இப்போ நல்லா குழம்பு பச்சை வாசம் கொதிச்சுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ மீன் துண்டை உள்ளே சேர்த்திக்கலாங்க.
ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இல்லைன்னா மீன் கரைஞ்சிருங்க. இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ மீன் குழம்பு ரெடிங்க. இதை அப்படியே பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த மீன் குழம்புங்க இன்றைக்கி விட நாளைக்கு வச்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்குங்க. பழசானா தான் நல்லாயிருக்கும். இப்போ பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மீன் குழம்பு ரெடிங்க.